Welcome to Sri Saya creation health tips. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா முருங்கைக்காயை வச்சு ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். இந்த சீசனில் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் நிறைய கிடைக்கும், என்ன பண்ணுறதுனே தெரியாது. இது நம்ம நிறைய வகையில் யூஸ் பண்ணலாம். சாம்பார், புளிக்குழம்பு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம். இப்போ நான் கொஸ்து மாதிரி வைக்க போகிறேன். இப்போ இந்த முருங்கைக்காய் என்ன பண்ணியிருக்கேன்னாக்கா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த வேக வச்ச முருங்கைக்காயை எடுத்து தோலெல்லாம் எடுத்துட்டு ஸ்பூனெல்லாம் எடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி பிடிச்சிட்டு மொதல் இதெல்லாம் எடுத்துருங்க, இந்த சதையெல்லாம் எடுத்துருங்க. இதை நம்ம வெங்காயம் தக்காளி தாளிச்சிட்டு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த முருங்கைக்காயில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. இது வந்து இரத்த சர்க்கரை அளவை குறைக்குது. ஸோ இதனால் பார்த்திங்கனாக்க பிளட் சுகர் லெவல் கண்ட்ரோலுக்கு வரும். அது மட்டும் இல்லை, பிளட்டை பியூரிஃபை பண்ணுறதுல இது ரொம்ப நல்ல வேலை செய்யுது. பிளட்டை பியூரிஃபை பண்ணுறதுல கிட்னியோட ஃபங்க்ஷனை வந்து நல்லா தூண்டி கொடுக்குது இது. அது மட்டும் இல்லை, எலும்புகளோட வளர்ச்சிகளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருளாக இருக்கிறதுனால முருங்கைக்காயை அதிக அளவில் எடுத்துக்கலாம். முருங்கைக்காய், முருங்கைக்கீரை இதெல்லாம் வாரத்தில் ரெண்டு நாட்கள் சேர்க்கும்போது உடலுக்கு ரொம்ப நல்லது. ஸோ எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். பண்ண போகிறோம்னாக்கா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கோம், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது கரம் மசாலா தூள், பெருங்காயத்தூள், கடுகு உளுத்தம் பருப்பு. இப்போ நம்ம முருங்கைக்காயை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டோம். அதோட சதை பகுதியை மட்டும் வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. ஸோ இது எது கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆஃபீஸெல்லாம் போனால் முருங்கைக்காயை நல்லா கடிச்சு மென்னெல்லாம் சாப்பிட முடியாதுல்ல, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை இப்போ வந்து நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். ஸோ இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். இப்போ கடுகு உளுத்தம் பருப்போட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், தக்காளி எல்லாமே போட்டாச்சு. வெங்காயத்தை பொடிசாக நறுக்கிட்டு போட்டிருக்கோம். இது நல்லா வதங்கட்டும். காரத்துக்காக பச்சை மிளகாய் போட்டிருக்கோம் ரெண்டே ரெண்டு. இது வதங்கும் போதே சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது பெருங்காயத்தூள். இந்த முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா வாய் வயிறுலாம் புண்ணாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும். நீங்கள் முருங்கைக்கீரையை கூட ஒரு புடி எடுத்து வெறும் தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு உப்பு போட்டு குடிச்சிங்க அப்படின்னா ஹீமோகுளோபின் லெவல் நல்லா ஏறும். முருங்கைக்காய், முருங்கைக்கீரை எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா கால்சியம், விட்டமின் சி எல்லாம் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். இது இது பார்த்திங்கன்னா காரத்துக்காக மிளகாய் போட்டதுனால கொஞ்சமாக கரம் மசாலா சும்மா வாசத்துக்காக மட்டும்தான் போடுறேன்.
இதையும் நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்க முருங்கைக்காவோட சதை பகுதியை மட்டும் ஆட் பண்ணுறோம். இந்த மாதிரி நீங்கள் கெட்டியாகவும் வச்சுக்கலாம், இல்லைன்னா இது நம்ம வேக வச்ச தண்ணியவும் ஊற்றிக்கலாம். ஸோ ஆல்ரெடி நல்லா நம்ம வேக வச்சுருக்கோம். அதோடு இல்லாமல் வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி இருக்கிறதுனால இவ்வளோ கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ முருங்கைக்காய் கொஸ்து ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளான வழியில் செய்யலாம். ஸோ உங்கள் வீட்லேயும் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.